கோவை செஞ்சிலுவை சங்கம் முன் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கோவை மாநகர மாவட்ட செயலாளர் சம்பத்குமார் தலைமையில் திமுக ஆட்சியை எதிர்த்தும் கண்டித்தும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சொத்து வரி உயர்வு, மின் கட்டணம் உயர்வு, தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத திமுக அரசை கண்டித்து தவெகவினர் பதாகைகளை ஏந்தியும் கோஷங்களை எழுப்பியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை மாநகர மாவட்ட செயலாளர் சம்பத்குமார் கூறுகையில், தேர்தல் வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை. மாதந்தோறும் மின் கட்டணம் வசூலிக்கப்படும் என தெரிவித்தனர். ஆனால் இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை. கல்வி கடன்களை ரத்து செய்யப்படும் என தெரிவித்தனர். அதையும் நிறைவேற்றவில்லை. நீட் தேர்வு எதிர்ப்பு விஷயத்தில் பெரிய அளவில் திமுக போராடவில்லை என்றார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநகர மாவட்ட நிர்வாகிகள், மகளிர் அணி, இளைஞர் அணி உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் நிர்வாகிகள் பங்கேற்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மக்கள் உரிமையை ஒடுக்காது. ஓங்கட்டும், ஓங்கட்டும். மக்கள் கைகள் ஓங்கட்டும். தமிழக போராட்டம், தலைவர் தளபதியின் போராட்டம். என்னாச்சு, என்னாச்சு? திருடருக்கு 100 ரூபாய் மாதிரி என்னாச்சு?
வருங்கால முதல்வர் தளபதி.